நிறைவாழ்வு சபை வழங்கும் மார்னிங் உங்களை அன்போடு வரவேற்கிறோம் நாம மகிமைப்படுவதாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியோட கத்தர் ஆமேன் இன்றைக்கு நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார் நிறைய நேரம் நீங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்து பல தோல்விகளை கண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒரு சின்ன முயற்சி இன்னைக்கு நீங்க எடுத்திருப்பீங்க சில சின்ன முயற்சி எடுப்பதற்கு நீங்கள் இன்றைக்கு அதை யோசித்துக் கொண்டிருக்கலாம் கத்த சொல்லுகிறார் நிறைய நேரம் நீ யாரெல்லாம் நம்பி நம்பி பல அமை ஏமாற்றங்கள் அடைந்திருக்கிறாய் ஆனால் இன்றைக்கு நான் உன் அருகிலே உனக்கு எதிராக நான் வந்திருக்கிறேன் என்று கத்திர சொல்கிறார் என்ன ரொம்ப யோசிக்கிறீங்களா என்ன வசனத்தை கத்தல் பேச போறாருன்னு மார்க்கிழந்த சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே கடைசி பகுதியை கத்திர சொல்லுகிறார் எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக குஷ்ணரோகி பாருங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் வியாதி சுகமாகன்னு சொல்லி இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது பாளையத்துக்கு புறம்பா இருக்கான் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வெறுத்து போயிருக்கலாம் ஆனா ஏசுடத்துல ஒரு காரியத்தை செய்யும்படியாய் கேட்கும்படியாய் வருகிறான் வந்து ஆண்டவரே நான் இது வரைக்கும் நீங்கள் இப்படி அப்பட்ட ஒரு அற்புதம் செஞ்சதை நான் பார்க்கல ஆனால் இன்னைக்கு நான் உங்களை விசுவாசிக்கிறேன் உங்களுக்கு சுத்தம்ன்னா உங்களுக்கு இஷ்டம்னா அந்த காரியத்தை செய்யுங்க கத்த சொல்கிறாரு எப்பா உன் காரியத்தில் உனக்கு அற்புதம் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இஷ்டம் அண்டவரா ஏசு கிரிசு உங்களை பார்த்து சொல்கிறாரு உனக்கு உங்களுக்கு அற்புதம் செய்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இஷ்டம்னு கத்திர சொல்கிறாரு நிறைய நேரம் இஷ்டம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருப்பீங்கல்ல இஷ்டம் இல்லாம சில காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்கல்ல இஷ்டம் இல்லாம சில எதிர்பார்ப்பில் இருப்பீங்க கத்தர் சொல்றாரு மகனை மகளை உனக்கு வேணாம் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கலாம் ஆனால் உன்ன உனக்கு அற்புதங்களை செய்திருக்கு செய்வதற்கு உனக்கு நன்மை செய்வதற்கு உனக்காக ஒரு வாசலை திறப்பதற்கு உனக்காக நன்மை செய்வதற்கு நான் எப்போதும் இஷ்டம் இருக்கிறேன் உனக்கு வேணாம் சந்தேகம் இருக்கலாம் இது கத்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா இது நடக்குமா நடக்காதா என்று இல்லை இல்லை நான் உன்னுடைய காரியங்களை செய்து முடிப்பதற்கு நான் உனக்காக அற்புதங்களை செய்வதற்கு ரொம்ப இஷ்டமா இருக்கிறேன்னு கத்தர் சொல்றாரு நீ என்ன காரியத்தை குறித்து ஜோம் பண்ணிட்டு இருக்கீங்களோ என்ன காரியத்தை குறித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ ரொம்ப தோல்வியை கண்டு தோண்டு போயிருக்கீங்களோ அந்த காரியத்துல கத்தர் மனப்பூர்வமாய் சில அற்புதங்களை இன்றைக்கு செய்ய போகிறார் எப்படி இந்த குஷ்டரோகிகளுக்கு சில சந்தேகங்கள் வந்துச்சு எனக்கு சுகம் கிடைக்குமா எனக்கு சுகம் கிடைக்குமா எல்லாருக்கும் அற்புதம் செய்யறார எனக்கு கிடைக்குமா இதை இதுவரைக்கும் அவர் செய்யலையே அப்படின்னு கூட அவனுக்கு சந்தேகம் வந்துச்சு கத்த சொன்னார் இல்லப்பா சந்தேகப்படாத ஓ இஷ்டத்தை அன்னைக்கு நான் செய்ய போறேன் ரொம்ப நாள் காத்திருந்து ரொம்ப சோர்வு ரொம்ப தோல்வியான நிலைமையில வந்துட்டேன் ஆனா இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா உன் காத்திருப்பதில் இன்றைக்கு நான் அவன் மாற்றி இன்றைக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறேன் என்று சொல்கிறார் இன்னைக்கு கத்தர் உங்க இஷ்டத்தை செய்ய போகிறார் நீங்க மனசுல நினைச்சிருக்கிற இஷ்டம் உங்க பிள்ளைகளை குறித்து வச்சிருக்கிற இஷ்டம் உங்க படிப்பு குறிச்சு இஷ்டம் இருக்குல்ல உங்க வேலையை குறிச்சி சில இஷ்டங்கள் இருக்குல்ல அதை கத்தர் இன்றைக்கு நிறைவேற்றுவார் உங்க வீட்டை குறிச்சிருக்கிற இருக்கிற இஷ்டத்தை தேவை நிறைவேற்றுவார் உங்களுடைய பண தேவைகளை குறித்து இருக்கிற இஷ்டத்தை தேவை நிறைவேற்ற